நண்பர்களே வணக்கம், நான் ஆர் எஸ் ராஜா. நான் இன்னைக்கு வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு உண்மை சம்பவத்தை உங்க கூட பகிர்ந்துக்க போறேன். அதாவது தமிழ்நாட்டோட மூன்று எழுத்து மந்திரம் அப்படின்னு இந்த பேர் சொல்லுவாங்க. அண்ணா அப்படின்னு அழைக்கப்படுகிற c.n. annadurai அவருடைய வாழ்க்கையில் நடந்த ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவம். இந்த சம்பவம் வந்து அதாவது ஒரு பில்டப்பா சொல்றதுன்னா, ஒரு இந்தியன் கவர்மெண்ட்னால கூட சாதிக்க முடியாத ஒரு விஷயத்தை தனி மனிதனா அண்ணாதுரை அவர்கள் சாதித்து காட்டியிருக்கிறார். அண்ணாதுரை வந்து ஒரு முறை போப்பாண்டவரை சந்திக்கிறதுக்கு ஒரு அவகாசம் கேட்டிருக்கிறாரு. அங்க போய் அவரை மீட் பண்ணி பேச்சில் அசத்திருக்கிறாரு. அதெல்லாம் முடிஞ்சு அவர்கிட்ட ஒரு பரிசு கேட்டு, அந்த பரிசு தான் பெரிய ஒரு உலக வரலாற்றிலேயே பதிவு பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த மக்களுடைய மனதெல்லாம் நெகிழ வைக்கக்கூடிய ஒரு பரிசு கேட்டு அந்த சம்பவம் அதாவது பொன்னேடுகளால பொறிக்கப்பட வேண்டிய ஒரு சம்பவமா அது மாறி இருக்குது. சரி, இந்த விஷயம் என்ன அப்படிங்கிற அந்த விஷயத்த நம்ம பார்க்கலாம். அதாவது தமிழகத்துல முதலமைச்சராக இருந்த அண்ணாதுரை போப்பாண்டவரை சந்திக்கிறதுக்காக ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்கிறாரு. போப்பாண்டவர் கொடுக்குறாரு. பொதுவா போப்பாண்டவருங்கிறது உலகத்துடைய ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மத தலைவர். அங்க எப்படி புரோட்டோகால் அப்படின்னா, அவங்க என்ன டைமிங் கொடுக்குறாங்களோ அதுக்குள்ள பேசி முடிச்சுட்டு வந்துடணும். அவங்களுக்கு அதை மீறி ஒரு செகண்ட் கூட எக்ஸ்ட்ரா பேச முடியாது. அந்த மாதிரி உலக நாடுகள்ல இருக்கிற தலைவர்கள் ஒரு மாதம் பல வருடங்கள் கூட காத்திருப்பாங்க போப்பாண்டவரை மீட் பண்றதுக்காக. இப்படி ஒரு மீட்டிங் கிடைச்ச உடனே அண்ணாதுரைக்கு அஞ்சே அஞ்சு நிமிஷம் நீங்க பேசலாம் அப்படின்னு அவருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்குது. போப்பாண்டவர் முன்னாடி உட்காந்து பேச்ச ஆரம்பிக்கிற அண்ணாதுரை, நான் இந்தியாவில் இருக்கிற ஒரு கடைக்கோடி மாநிலமான தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பேச ஆரம்பிச்ச அண்ணா தமிழ்நாட்டுடைய பெருமையையும் தமிழர்களுடைய சிறப்பையும் விளக்கி அஞ்சு நிமிஷத்துல அந்த உரையை ரொம்ப அழகா முடித்து கொண்டார். பொதுவா அண்ணாவுடைய பேச்சு தேன்ல ஊற வைக்கப்பட்ட ஒரு பலாச்சொலை போல இருக்கும் அப்படின்னு அந்த காலகட்டத்துல அவருடைய பேச்சை கேட்ட எல்லாருமே சொல்லுவாங்களாம். அவ்வளவு அழகா பேசக்கூடிய, ரொம்ப ரைமிங்கா பேசக்கூடிய, அதாவது சொல்ல வேண்டிய கருத்தை அவ்வளவு கருத்து செறிவா பேசக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர். தன்னுடைய பேச்சினாலதான் பெரிய சமூக புரட்சியை ஏற்படுத்தி அவர் ஆட்சிக்கு வந்திருக்கிறாரு. போப்பாண்டவர் அந்த பேச்சுல மயங்கி, நீங்க ரொம்ப நல்லா பேசுறீங்க, நான் உங்க பேச்சை கேட்கணும், நீங்க இன்னும் கொஞ்ச நேரம் பேசுங்க அப்படின்னு இந்த கால அவகாசத்தை நீட்டி கொடுத்திருக்கிறாரு. தொடர்ச்சியா பேச ஆரம்பிச்ச அண்ணா ஐம்பது நிமிடங்கள் பேசி தன்னோட உரையாடலை முடித்திருக்கிறாரு. உரையாடல் முடிஞ்சதுக்கு அப்புறம் போப்பாண்டவர் அண்ணாவை பார்த்து, உங்களுக்கு நான் ஒரு நினைவு பரிசு கொடுக்கணும்னு நினைக்கிறேன், உங்களை மாதிரி ஒரு பேச்சை நான் பேச்சாளரை கேட்டதே இல்லை, பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன பரிசு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதற்கு அண்ணா சொல்லியிருக்கிறாரு, நீங்க என்ன பரிசு கேட்டாலும் எனக்கு கொடுப்பீங்களா அப்படின்னு. நீங்க தாராளமா கேட்கலாம், கண்டிப்பா நான் வந்து தருவேன் அப்படின்னு போப்பாண்டவரும் ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாரு. இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு தான் அறிஞர் அண்ணா கேட்ட அந்த விஷயம்தான் மாபெரும் சரித்திர புகழ் வாய்ந்தது. அவர் தனக்குன்னு எதுவுமே கேட்டுக்கொள்ளாம, எனக்கு மோகன் ராந்தே அப்படிங்கிற ஒரு நபர் போர்ச்சுகீசியர் சிறையில ரொம்ப நாளா அடைபட்டு இருக்கிறாரு, அவருடைய விடுதலை தான் எனக்கு வேணும், எனக்கு அதை நீங்க பரிசீலிக்கணும் அப்படின்னு போப்பாண்டவர்கிட்ட முறையிட்டிருக்கார் அண்ணா.
சரி, யார் இந்த மோகன் ராந்தே? அவருடைய விடுதலையை ஏன் அண்ணா விரும்பினார்? அண்ணாவுக்கும் அவருக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமா, ஏதாவது பெனிஃபிட் இருக்குமா அப்படின்னா, யார் இந்த மோகன் ராந்தே? இந்தியாவை அதிகமா காலனி ஆட்சி யார் செஞ்சாங்க அப்படின்னு கேட்டா நம்மளாம் என்ன சொல்லுவோம்? பொதுவா பிரிட்டிஷ் அரசாங்கம் தான் இந்தியாவை ஆண்டுச்சு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே ஒரு பதில் ஒண்ணு ரெடிமேடா வச்சிருப்போம்ல. ஆனா உண்மை அது இல்லை. உண்மை எது அப்படின்னா, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாவது வருடத்திலிருந்து கோவா மாநிலத்தை ஆட்சி செஞ்சது போர்ச்சுகீசிய அரசாங்கம். நமக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது அந்த வருடத்துல சுதந்திரம் கொடுத்தது பிரிட்டிஷ் அரசாங்கம். அதுக்கு அப்புறம் கூட போர்ச்சுகீசிய அரசாங்கம் இந்த கோவாவை நம்ம கிட்ட தர மறுத்திருக்கிறாங்க. கோவாவை போர்ச்சுகீஸ் கூடவே இணைச்சிக்கிட்டு அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் கைப்பற்றி வச்சிருந்திருக்கிறாங்க. அவங்க தான் ஃபுல்லா ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அதை கொடுக்கறதுக்கு அவங்க விருப்பப்படவே இல்லை. அந்த சமயத்துல நம்மளால போர்ச்சுகீஸ் அந்த அரசாங்கத்தை எதிர்த்து போராட முடியல அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம கிட்ட படைபலமும் ஆயுத பலமும் ரொம்ப குறைவாகவே இருந்துச்சு. அப்பதான் நாடு விடுதலை அடைஞ்சு பல்வேறு திட்டங்கள் கட்டமைப்புலாம் உருவாக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான் மற்றும் சீனா நட்பு நாடாக நமக்கு இல்லாதது மிகப்பெரிய ஒரு காரணம்னு நம்ம சொல்லலாம். இதனால இந்திய அரசாங்கம் கோவாவை மீட்டெடுக்கிறதுக்காக பல முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனா மீட்டெடுக்க முடியாத ஒரு சூழல் இருந்திருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கோவா, நாகரவழி டேம், டையூ அஞ்சு தீவு தீவுகள்ல இருந்த மக்கள் எல்லாம் போர்ச்சுகீசிய அந்த அரசாங்கத்துக்கு எதிராக கிளர்ச்சி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது நாங்க வந்து இந்திய அரசாங்கத்துல போய் நாங்க இணைய விரும்புறோம், அவங்க கூட சேர்ந்து இருக்க விரும்புறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அங்கங்க அந்த கிளர்ச்சி குழுக்கள்லாம் ஆரம்பிச்சு ஒரு மிகப்பெரிய கிளர்ச்சி வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பெரிய கலவரமா அது மாற ஆரம்பிச்சிருக்குது. அப்பதான் இந்த மோகன் ராந்தே அரசாங்கத்துக்கிட்ட கண்ணில் பட ஆரம்பிச்சிருக்கிறாரு. தன்னுடைய பதினேழு வயசுல ஒரு மராத்திய ஆசிரியரா இந்த மோகன் ராந்தே கோவாக்குள்ள நுழையிறாரு. நுழைஞ்சதுக்கு அப்புறமா பேனர் ஆஃப் அசாத் கொமண்டாக் தால் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஆரம்பிச்சு அதுக்கு கீழே மக்களை ஒண்ணு திரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த அமைப்பு போர்ச்சுகீசிய அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு கிளர்ச்சியை உண்டாக்குகிற ஒரு அமைப்பா அப்படியே பயங்கரமா பவர்ஃபுல்லா மாறி இருக்குது. அந்த அமைப்புல நிறைய தலைவர்களை கைது செஞ்சு போர்ச்சுகீஸ் அரசாங்கம் முப்பது ஆண்டுகள் சிறை விதிச்சிருக்காங்க. சிறிது நாட்களையே நாகரவழி, டேம், டியோ போன்ற மாநிலங்களை இந்தியாவுடைய அரசாங்கம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்குது. கோவா மட்டும் தன்னுடைய அந்த விடுதலைக்காக போராடிக்கிட்டே இருந்திருக்காங்க. கடைசி வரைக்கும் கோவா விடுறதுக்கு அந்த போர்ச்சுகீஸ் கவர்மெண்ட் அவங்களுக்கு எந்த விருப்பமும் இல்லை. அந்த சமயத்துலதான் இந்த நாகராவளியிலிருந்து கோவாவுக்கு ஆயுதங்கள் கடத்தப்படுது அப்படின்னு கண்டுபிடிச்ச இந்திய அரசாங்கம் அதை பயங்கரமா தடுத்திருக்காங்க. இதனால ஆயுதங்களுடைய தேவைகள் அங்க ஏற்பட்டிருக்குது. மோகன் ராந்தேவும் அவங்க குழுவும் காவல் நிலையத்தை கொள்ளையடிக்கிறதுக்காக, அதாவது காவல் நிலையத்தை கொள்ளையடிச்சு ஆயுதங்களை கைப்பற்றுறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல ஒரு திட்டம் வகுத்திருக்காங்க. அந்த திட்டம் தோல்வி அடைந்து மோகன் ராந்தே குண்டடிப்பட்டு போர்ச்சுகீசிய அரசாங்கத்தால கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்ட மோகன் ராந்தே முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை அவருக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல இந்திய அரசாங்கம் ஆபரேஷன் விஜய் அப்படிங்கிற பேர்ல கோவாவை மீட்டு எடுத்திருக்காங்க. மீட்டு எடுத்ததுக்கு அப்புறமா போர்ச்சுகீசிய அந்த சிறையிலிருந்து அந்த சிறையிலிருந்த அந்த தலைவர்கள் எல்லாரையும் ஒவ்வொரு ஆளா அவங்க விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்பொழுது கூட இந்த மோகன் ராந்தேவை அவங்க விடுதலை செய்யவே இல்லை. ஏன்னா மோகன் ராந்தே ரொம்ப மோசமான ஆள் அப்படின்னு சொல்லி அவங்க சிறையிலே வச்சிருந்திருக்காங்க. இந்திய அரசாங்கம் பல கடிதங்கள் இந்திய அரசாங்கத்துக்கு மோகன் ராந்தே சைட்லேருந்தும் கடிதம் எழுதியிருக்காங்க. இந்திய அரசாங்கம் முயற்சி பண்ணி அவங்களால முடியல. இப்படிப்பட்ட ஒரு தலைவர் உள்ள இருக்கிறதே அவங்க விட்டுட்டாங்க. மோகன் ராந்தே ஏறக்குறைய பதினாலு வருடங்கள் போர்ச்சுகீசிய சிறையில சிறைவாசம் அனுபவிச்சுட்டு இருந்திருக்கிறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட பேரறிஞர் அண்ணா அவர் போய் போப்பாண்டவர்கிட்ட, இந்த மோகன் ராந்தேவை நீங்க விடுதலை செய்யுங்க, எனக்காக நீங்க ஏதாவது பரிசு கொடுக்கணும்னா அவர் விடுதலை செய்யுங்க அப்படின்னு ரொம்ப வேண்டி விரும்பி அவர் கேட்டிருக்கிறாரு. இந்த அண்ணாவுடைய வேண்டுகோளை ஏற்று போர்ச்சுகீஸ் அரசாங்கத்துக்கிட்ட மோகன் ராந்தேவை நீங்க விடுதலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு போப்பாண்டவர். அதன்படி இந்த போர்ச்சுகீசிய கவர்மெண்ட் மோகன் ராந்தேவை விடுதலை பண்ணியிருக்கிறாங்க. இந்திய அரசாங்கத்தை ஒப்படைக்கப்பட்ட இந்தியாவோட புதுடெல்லிக்கு மோகன் ராந்தே அவர் வர்றாரு. அவரை வரவேற்கிறது இந்திரா காந்தி. இந்திரா காந்தியோட அரசாங்கம் மொத்தமா அவரை வரவேற்று அந்த சமயத்துல மோகன் ராந்தே கண் வந்து ஒருத்தரை தேடிட்டே இருக்குது. நான் வந்து அறிஞர் அண்ணாவை பார்க்கணும், அவர் வந்திருக்கிறாரா அப்படின்னு கேட்டோன்னே அப்போ இந்திரா காந்தி அம்மா சொல்லியிருக்காங்க, அறிஞர் அண்ணா வந்து மறைந்து விட்டார், திமுகவுடைய செயலாளர் இருக்கிறாரு, அவர்கிட்ட நீங்க பேசுங்க, நீங்க வந்து கோவாவுக்கு போக வேண்டிய எல்லா ஏற்பாடுகளும் நான் இங்க வந்து உங்களுக்கு செய்யறதுக்காக இங்க ஆபீசர்ஸ் தான் சொல்லியிருக்கேன், நீங்க பேசிட்டு நீங்க கோவாவுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே மோகன் ராந்தேவுடைய கண்கள் அப்படியே கலங்குனிச்சான். கலங்கிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு, இல்ல நான் போக வேண்டியது கோவாவுக்கு இல்ல, நான் தமிழ்நாட்டுக்கு போகிறதுக்கு விரும்புறேன் அப்படின்னு இந்திரா காந்தியிட்ட சொல்லியிருக்காரு. இந்திரா காந்தி அவர்களும் மோகன் ராந்தே தமிழ்நாட்டுக்கு போறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அந்த ஆபீசர்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டிற்கு வந்தடைந்த மோகன் ராந்தே அண்ணாவுடைய சமாதியில உருண்டு புரண்டு அழுத வரலாறுகள் எல்லாம் மறைக்கப்பட்ட ஒன்றுன்னே சொல்றாங்க. கோவாவின் விடுதலைக்காக போராடிய தன்னை தன்னுடைய மக்களே மறந்த நிலையிலும் இந்தியன் கவர்மெண்ட்னாலேயே முடியாத ஒரு விஷயத்த தமிழ்நாட்டிலிருந்து தன்னை அறியாத ஒருத்தர், தன்னால எந்த பிரயோஜனமும் இல்லாத ஒருத்தர் தன்னுடைய விடுதலைக்காக அவர் பேசிய அந்த மாமனிதரை, அந்த அண்ணாவை என்னால பார்க்க முடியலையே அப்படின்னு கண்ணீர் மல்க அவர் வேதனைப்பட்டிருக்கிறாரு. இதுல குறிப்பிட வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கடவுள் மறுப்பு கொள்கையில ரொம்ப உறுதியா இருந்த ஒரு அண்ணா. திராவிட முன்னேற்ற கழகமும் அறிஞர் அண்ணாவும் ரொம்ப கொள்கை கோட்பாட்டுல அவ்வளோ ரொம்ப உறுதியா இருக்கக்கூடியவங்க. ஆனாலும் கூட ஒரு தலைவனுடைய விடுதலைக்காக மோகன் ராந்தேவை போர்ச்சுகீசிய சிறையில அவர் வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னா அது ஒரு கிறிஸ்தவ நாடு, அதனால போப்பாண்டவர் சொன்னா அவங்க கேட்பாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட அறிஞர் அண்ணா அவர்கள் அதனாலேயே ஒரு காய் நகர்த்தி அங்கிருந்து போப்பாண்டவரை மீட் பண்றதுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டு அவரை பேச்சினால அசத்தி அவரை நானே உங்களுக்கு ஏதாவது பரிசளிக்கணும்னு சொல்ல வச்சு அதுக்கப்புறம் அந்த விவாதம் வரும்பொழுது அந்த பரிசா ஒரு தலைவருடைய விடுதலையை கேட்டிருக்கிறாரு அப்படின்னா இந்த இடத்துல அறிஞர் அண்ணாவுடைய சிந்தனை, அவருடைய பெருந்தன்மை, அவருடைய அறிவு தெளிவு அதெல்லாம் நம்ம கண்டிப்பா குறிப்பிடாம இருக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சிறந்த தலைவர், சிந்தனையாளரை நம்ம தமிழ்நாடு எப்பொழுதும் கொண்டாடிக்கிட்டே இருப்பாங்க, கொண்டாடணும் அப்படிங்கிறது என்னுடைய மிகப்பெரிய விருப்பமாக இருக்கிறது. ஏன் இந்த அண்ணாவுடைய கொள்கைகளுக்கு இவ்வளவு பெரிய எதிர்ப்பு இருக்குது அப்படின்னா, இங்க இருக்கிற ஒரு ஒரு சித்தாந்த வாரில், சித்தாந்த போர்கள்ல அண்ணா வகுத்த அந்த சித்தாந்தம் அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டுக்கான தனி அடையாளமாக என்றைக்குமே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு யாரும் மறுக்க முடியாத ஒரு உண்மை. அதனாலதான் அவரை பேரறிஞர் அண்ணா அப்படின்னு நம்ம எல்லாருமே சொல்றோம். அதனாலதான் தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா மக்களும் அறிஞர் அண்ணாவை இன்றைக்கு வரைக்கும் கொண்டாடிக்கிட்டே இருக்காங்க, கொண்டாடிக்கிட்டே இருப்பாங்க. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால், இந்த சம்பவம் உங்களுக்கு நீங்க ஆல்ரெடி கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா, எதுக்கு கேள்விப்படாத நபர்களுக்கு, நண்பர்களுக்கு இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணுங்க. நம்ம தொடர்ச்சியாக இந்த மாதிரியான நல்ல வரலாற்று தகவல்கள் மூலமாக தொடர்ச்சியாக நம்ம இணைந்து பயணிப்போம். மறக்காம இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, லைக் பண்ணுங்க. இதுல இது சம்பந்தப்பட்ட உங்களுக்கு கருத்துக்களை இதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.